ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்ராகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்பதை நீ அறியும்படி என் ஜனங்கள் இருக்கிற கோசேன் நாட்டில் அந்நாளிலே வண்டுகள் வராதபடிக்கு அந்த நாட்டை விசேஷப்படுத்தி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நானே தேவன் என்று அறியும்படிக்கு அந்த நாட்டை, கோசேன் நாட்டை நான் விசேஷப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கோசேன் எங்கே இருக்கிறது? எகிப்து தேசத்தில் இருக்கிறது. அவர்கள் அடிமைகளாய் போனதிலிருந்து அங்கே இருக்கிறார்கள். இப்பொழுது மோசேயை ஆண்டவர் அனுப்பி அங்கிருந்து தம்முடைய பிள்ளைகளை வரவழைக்கும் பொழுது பார்வோனுடைய இருதயம் கடினப்படுகிறது. ஆண்டவர் அநேக காரியங்களினால் தம்மை தேவன் என்று ஆண்டவர் அந்த இடத்துல நிரூபிக்கிறார். ஆனாலும் பார்வோன் தேவனை ஆராதிப்பதற்கு தம்முடைய ஜனங்களை விடவில்லை. அநேக வாதைகள் வருகிறது. அப்படி வந்த ஒரு வாதைகளில் ஒன்று இந்த வண்டு. இந்த வண்டுகள் எகிப்து தேசம் முழுவதிலும் வருகிறது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள், தேவனுடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் ஒரு வண்டு கூட வரவில்லை, ஒரு பிராண சேதம் வரவில்லை, ஒரு வாதையும் தொடவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எந்த தூதனுடைய சங்காரம் அந்த கோசேன் நாட்டில் வரவில்லை, இருள் வரவில்லை, தடவி கொண்டிருக்கிறதான காரிரு வரவில்லை. ஏனென்றால் அங்க மட்டும் ஒரு வெளிச்சம் இருந்தது, அங்க மட்டும் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்தது, அங்க மட்டும் ஒரு விசேஷித்த பாதுகாப்பு இருந்தது, அங்க மட்டும் ஒரு விசேஷித்த கரம் இருந்தது. கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிற அந்த கோசேன் நாட்டை ஆண்டவர் விசேஷப்படுத்தி இருந்தார். அதே போலதான் இன்றைக்கு தேவன் உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்களை நீங்கள் எங்கிருந்தாலும், எத்தனை சத்துருக்களுக்கு நடுவில் உங்களுடைய பந்தி இருந்தாலும், உங்களை மாத்திரம் விசேஷப்படுத்துகிற தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தானியேலுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பினார்கள். ஆனாலும் அவனுக்குள் ஒரு விசேஷித்த ஆவி இருந்தபடியால் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆமென். சிங்கங்களின் கெபிகள் கூட அவனை தொட முடியவில்லை. உங்களையும் என்னையும் கோசேன் நாட்டை விசேஷப்படுத்தினதை போல உங்களை விசேஷப்படுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்க குடும்பத்துல கர்த்தர் உங்களை விசேஷமானவனா மாத்துவார். உங்க ஆபீஸ்ல அப்படி மாத்துவார். உங்க ஸ்தாபனத்துல கர்த்தர் அப்படி மாற்றுவார்.
உங்க சர்ச்சில் கர்த்தர் அப்படி மாற்றுவார். உங்க சொந்த பந்தங்களுக்கு நடுவில் அப்படி மாற்றுவார். ஏனென்றால் உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர் உங்களுக்காக நிற்கிறார் என்பதை நீங்கள் அறியும்படிக்கு உங்களை இன்றைக்கு விசேஷப்படுத்தி விசேஷித்த நன்மையினால் உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் போதுமானவர். சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளை விசேஷப்படுத்தி கர்த்தருடைய விசேஷித்த நன்மையின் கரம் பரிபூர்ணமாய் இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. கிருபைக்குள் முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.